ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறோங்க. ரெண்டுமே ஜெர்சி மாடுங்க, ரெண்டுமே கன்று மாடு, ரெண்டுமே பல்லு பாக்கில் இருக்குதுங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடேரி, தலைத்து கிடாரிங்க, ரெண்டு பல் கிடாரி, காளை கன்றுங்க. கன்றிண்டி முப்பது டு நாற்பது நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிதுங்க. தலைத்து கிடாரி ரெண்டே பல்லுங்க. ரெண்டு பல் உளுந்து முளைச்சிருச்சு, ஆறு பல் பால் பல் இருக்குதுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. கிடையாது நல்லா சுத்தத்தில் இருக்குதுங்க. கை கால் சுத்தத்தில் இருக்குது. முகத்தில் நல்லா முகம் சின்ன மூஞ்சிங்க. கொம்பு நல்லா ஆஸ்கொம்பு, புறவை ஏத்தமான கிடாரி, பின் விலாசம் நல்லா விலாசுங்க. மடிச்சட்டு நல்லா மடிச்சட்டு, நாலு காம்பு ஒவ்வொரு இருக்குது. மின்மடி மாடு படந்த மடிச்சட்டுங்க. கிடாரி நல்லா நைஸ் இருக்குது, நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. கிடாரி அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடாரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடாரியோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு கண்டிஷனுக்கு காலையில் ஒரு ஏழு, சாயந்தரம் ஒரு ஆறு, ஒரு பதிமூணு லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. பன்னெண்டு டு பதிமூணு லிட்டர் கேரண்டியாக கறந்துக்கலாம். தெளிவான கிடாரி, ரெண்டே பல்லில் காலக்கண்ணோட நல்ல மங்களகரமாக லட்சுமி கலாச்சாரத்தோட பொட்டியாட்டம் அழகு கிடேரிங்க. சூப்பரான கிடேரி, அழகு கிடேரிங்க, தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை நீங்கள் வந்து நேர்லேயே வந்து கறந்து பார்த்து எடுக்கிறனால கறந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சாறு ஈத்து நம்ம தெளிவாக வச்சுக்கலாம். நல்லா பொட்டியாட்டம் நல்லா செ செவலையில் தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரம் சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க, தலையத்து கிடாரி, ரெண்டு பல் கிடாரிங்க, கிடாரி கன்றுங்க. கன்றுண்டி ஒரு இருபது நாட்கள் இருக்குங்க. இருபது நாட்கள் இருக்குங்க. மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. கன்று மாடு வந்து ஜெர்சி மாடு, கன்று வந்து செம்பூத்துக்காரியில் வரும், செம்பூத்து க நிறத்தில் இருக்குதுங்க. கன்று தெளிவான கன்று, நல்லா சாட்டை வராட்டை நாளைக்கு பின்னாடி மாடாக வரணும், நல்லா பெருங்கூட்டு மாடாக வந்து சேர்ந்துருங்க. தெளிவாக இருக்குது. மாட்டு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. கிடாரி வந்து ரெண்டே பல்லுங்க. ரெண்டு பல்லு உளுந்து முளைச்சிருச்சு. இன்னும் ஆறு பல் பால் பல்லு இருக்குதுங்க. கை கால் சுத்தத்தில் இருக்குது. நல்லா புறவை ஏத்தமான கிடாரி, நல்லா மடிச்சட்டுங்க. நல்லா கொம்பு ஆஸ் கொம்பில் இருக்குதுங்க. வெள்ளை கொம்பு வெள்ளை கொம்பு அமைப்பில் இருக்குது. நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குதுங்க. கறந்துட்டால் மடிச்சப்புன்னு வற்றி போயிடும். கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குதுங்க. இந்த கிடாரியோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு கண்டிஷனுக்கு காலையில் ஒரு அஞ்சு, சாயந்தரம் ஒரு நாலு, ஒரு ஒம்போதுலேருந்து பத்து லிட்டர் பால் கேரண்டி. ஒம்பது லிட்டர் கறந்து கன்று குடிக்குதுங்க. காலையில் அஞ்சு, சாயந்தரம் நாலு, ஒம்பது லிட்டர் கறக்கலாம். கறந்து கண்ணு தெளிவாக வாய் நம்ம ஊட்டிக்குதுங்க. தெளிவாக இருக்குது. மாடு கன்று சுழி சுத்தம். அடர் தீவனம் தாழி தீவனம் கிடாரி தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடாரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. பல்லு பாக்கில் ரெண்டு பல்லோட கிடாரி கண்ணோட நல்ல கறவை திறனில் தெளிவாக கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாதிரி நல்ல கிடேரியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிடேரி தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க.
மெயினாக வந்து நீங்கள் வந்து காலையில் ஆறு டு ஆறு டு எட்டு மணிக்குள்ளே கறப்போங்க. சாயந்தரம் நாலு டு அஞ்சு மணிக்குள்ளே கறப்போம். நீங்கள் வந்து நேர்லேயே வந்து கறந்து பார்க்கறனால கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை வீடியோ கால் போட பண்ணால் கூட நம்ம கறக்கிறத காமிக்கிறோம். கறக்கிறத பார்த்துட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. கறவைக்கு நூற்று நூறு பர்சன்ட் கேரண்டி. நீங்கள் வந்து அதே மாதிரி சப்பல் அடர் இன்னும் தாழ்த்தியான தெளிவாக வச்சா தான் கறவை திறன் வருங்க. ஏன்னா இங்கே கறக்குது அங்கே கறக்கலைன்னு நினைக்க முடியாதுங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை வந்து கறந்து பார்த்துக்குங்க. கறந்து பார்த்துட்டு எடுத்துகிட்டு போங்க. கறவைக்கு வந்து ஒழுக்கமாக இருக்குது. க கறவை வந்து நம்ம சொன்ன கறவை வந்துக்கிட்டு இருக்குதுங்க. ரெண்டுமே அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக இருக்குது. ரெண்டு பொட்டியாட்டம் நல்லா கிடேரிங்க. ரெண்டே பல்லில் ரெண்டுமே நல்லா கறவை திறனில் தெளிவான கிடேரி வேணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டையுமே தேர்வு செய்யலாம். இல்லை ஒன்று வேணாலும் ஒன்று செஞ்சுக்கலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படும். ஃபோட்டோ வீடியோவும் அனுப்பலாம். பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். karurgunafarmக்கு ஆதரவுடுங்க.